அப்படி திருச்சி வேலுச்சாமி அவர்கள் இதை ஊதி பெருக்கிறார்கள். அதே போல ஜோதிமணி எம்பி அவர்கள், எம்எல்ஏ அவங்க அவர்களும் இதை ஊதி பெருக்கிறாங்க. ஒரு காங்கிரஸ் பேரியக்கம் எது நல்லது எது கெட்டது என்று தெரியாதா அவர்களுக்கு? திருச்சி சிவா அவர்கள் என்ன பேசிவிட்டார் அப்படி? அவர் ஏசி நாங்கள் அவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு நாங்கள் ஏசியை போட்டோம் என்று தான் சொன்னார். வேற என்ன அதை அதை தவிர வேற என்ன சொல்லிட்டாரு? இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாரோ வராங்க, என்ன சொல்றாங்க? காமராஜர் அவர்களை எளிமையாக வாழலை அப்படின்னு ஒருவர் சொல்றாரு. காமராஜர் அந்தரகம் என்ன என்று தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காமராஜரை இழிவுபடுத்தியது யார்? காங்கிரஸ் தான். காங்கிரஸ்காரங்க தான் காமராஜரை இழிவுபடுத்துறாங்க. திருச்சி சிவா சிவா அவர்கள் மேலோட்டமாக பழைய நிக நினைவுகளை பகிர்ந்து விட்டு அவர் சென்று கடந்து சென்று விட்டார். ஆனால் அதை ஊதி பெருசாக்கி காங்கிரசுக்காரர்கள் தான் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்துகிறார்கள். இப்ப நிறைய பேர் காமராஜர் ஐயா காமராஜர் அவர்களுடன் பயணித்தவர்கள் நிறைய பேர் ஆதாரங்களை தருகிறார்கள். ஆமாம், ஐயா காமராஜர் அவர்கள் ஏசியில் இருந்தது உண்மை. ஐயா காமராஜர் அவர்கள் கலைஞரிடம் கூறியது உண்மை. என்ன கூறினாரு? இந்த நாடு நாசமா போச்சு, இதை வந்து நீங்க தான் வந்து இதை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கூறியது உண்மைதான் அப்படின்னு இப்போ ஆதாரங்கள்லாம் நிறையா தராங்க. இப்போ ஐயா காமராஜர் அவர்கள் எளிமையாக இருந்துவிட்டு வாழ்ந்துவிட்டு இறந்து போய்விட்டார். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஐயா காமராஜர் அவர்கள் கல்வி தந்த காமராசர், அணைகளை கட்டியவர், ஏன் காங்கிரஸ் கோட்டையையே கட்டி ஆண்டவர், இப்படி ஏழை எளிய மாணவர்களை படிக்க வைத்தவர், உணவு போட்டவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், இப்படி எத்தனையோ திட்டங்களை காமராஜரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் பெருந்தலைவரை பற்றி. அது அல்ல, திருச்சி சிவா அவர்கள் சொன்னது அவரை இழிவுபடுத்தும் நோக்கில் பேசவே கிடையாது. ஆனால் இழிவுபடுத்தும் நோக்கில் ஒருவர் பேசியிருக்கிறார், அப்பவே பேசியிருக்கிறாரு. வேணா நீங்க அதையெல்லாம் விட்டுட்டீங்க.
அதை விட்டுட்டீங்க. அப்பெல்லாம் ஏன் சர்ச்சை பண்ணல நீங்கள்? இப்போ திருச்சி சிவா அவர்கள் பேசினார் இல்லை, இதற்கு முன்னாகவே இன்னும் ஒரு கேவலமாக தமிழருவி மணியன் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்கிறார். நீங்களே கேளுங்க.
ஆக உடல் இன்பம் என்பது ஜீவானந்தத்திற்கு கிடைத்தது, காமராஜருக்கு கிடைக்கவில்லை. அதனால் காமராஜ் அதிக மனிதனா என்று நான் சிந்திக்கிற பொழுது, காமராஜ் கூட தன் கடைசி காலத்தில் குளிர்சாதன வசதி இல்லாமல் அவராலே இருக்க முடியவில்லை. அது அவர் குறையல்ல. பழக்கப்பட்டு போன நிலையில் குளிர்சாதன பெட்டி இல்லாத அறையில் ஒரு மணி நேரம் இருக்க அவரால் முடியவில்லை. திருமலை பிள்ளை வீதியில் ஒரு நல்ல கட்டடத்திற்குள்ளே தான் அவர் வாழ்ந்தார். ஆனால் வெறும் ஒழுகுகிற கூரையில் வாழ்ந்துவிட்டே செத்து போன ஜீவானந்தத்தை நான் சிந்தித்து பார்க்கிறேன்.
பார்த்தீங்களா? தமிழருவி மணியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு? காமராஜர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொகுசாக தான் வாழ்ந்தார் என்று தமிழருவி மணியன் சொல்றார். இதுக்கு என்ன பண்ண போறீங்க காங்கிரஸுக்காரங்க? இவர் பேசுவதற்கு முன்பே, ஒரு வருடத்துக்கு முன்பே, ஆறு மாதத்துக்கு முன்பே இவர் எப்படி பேசியிருக்கிறார் பாருங்க. இதுக்கு என்ன பண்ண போறீங்க கா காங்கிரஸ்ல இருந்து? இது போன்ற காங்க ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழை மென்மேலும் தமிழகத்தில் வளர்ந்து கொண்டேதான் போகும். அவர்களை இழிவு செய்யும் வகையில் தமிழக மக்கள் யாரும் பேசவும் மாட்டார்கள், பேசவும் முடியாது. அப்படி பேசினால் அனுமதிக்கவும் முடியாது. திருச்சி சிவா அவர்கள் பேசியதை காங்கிரஸ்காரர்கள் பெரிதுபடுத்தாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு யாராரோ காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் நிலை வந்திருக்காது. ஆனால் ஐயா அவர்களை இழிவுபடுத்தது காங்கிரஸ் தான். இதோடு காங்கிரஸ் விட்டுவிட்டு அடுத்தது என்ன, நாம் ஜெயிப்பது எப்படி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு யோசிச்சு அதில் பய பயணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நன்றி.